இஸ்ரேலில் ஏவுகணை தாக்குதலில் இந்தியர் ஒருவர் உயிரிழந்தார், இருவர் காயமடைந்துள்ளனர். இவர்கள் மூவருமே கேரளாவை சேர்ந்தவர்களாவர். லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலின் மார்காலியோட் பகுதியில் நேற்று திங்கட்கிழமை ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் ஒரு இந்தியர் உயிரிழக்க இருவர் காயமடைந்தனர். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் காசா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே தொடங்கிய போர் இன்னும் நீடித்து வருகிறது. இருதரப்பு போரை நிறுத்தக் கோரி பல்வேறு நாட்டு தலைவர்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இருப்பினும் இன்னும் காசாவில் போர் ஓய்ந்த பாடில்லை. காசாவின் மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பகுதியினர் இப்போது பஞ்சத்தின் ஆபத்தில் இருப்பதாகவும் மருந்துகளின் பற்றாக்குறை மற்றும் மருத்துவ பராமரிப்பு பற்றாக்குறையால் தொற்று நோய்களின் பாதிப்பு அதிகரித்துள்ளதாக ஐநா எச்சரித்துள்ளது. இந்நிலையில் வடக்கு இஸ்ரேலின் மார்காலியோட் பகுதியில் ஒரு விவசாய நில பகுதியில் நேற்று காலை பதினோரு மணி அளவில் ஏவுகணை தாக்குதல் நடந்துள்ளது என்று மீட்பு குழுவின் செய்தி தொடர்பாளர் ஜாக்கி ஹெல்லர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர் கேரள மாநிலம் கொல்லம் பகுதியை சேர்ந்த பத்னிபின் மேக்ஸ்வெல் என்ற அடையாளம் தெரிய வந்துள்ளது. இஸ்ரேலின் ஜிவ் மருத்துவமனையில் அவரது உடல் வைக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் Bush Joseph George, Paul Melvin என்ற அடையாளம் காணப்பட்டுள்ளது. புஷ் ஜோசப் ஜார்ஜ் முகத்தில் ஏகப்பட்ட காயங்களுக்காக சிகிச்சை பெற்று தேறி வருவதாக மருத்துவமனை வட்டாரம் தெரிவித்துள்ளது. அவர் இந்தியாவில் உள்ள அவரது குடும்பத்தாருடன் தொலைபேசியில் பேசிவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெல்வின் லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தை சேர்ந்தவராவார். இந்த தாக்குதலை லெபனானை சேர்ந்த ஷைட் ஹெஸ்புல்லா அமைப்பு மேற்கொண்டுள்ளது. இந்த அமைப்பானது கடந்த அக்டோபர் எட்டாம் தேதி முதல் ஹமாஸுக்கு ஆதரவாக அவ்வப்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.